அனைத்துலக அன்பர்களுக்கும் அடியேனின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்திங்கன்னா ஆங்கில புத்தாண்டில் இந்த உலக மக்களாகிய நம்ம அனைவருக்கும் சரிங்களா எத்தகைய சிறப்பான பலன் இருக்க பொழுது அப்படின்னு பார்ப்போம் இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் வந்து தொடங்குது அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம்னாலே சந்திரன் தான் சரி சந்திரன் உச்சமாகக்கூடிய ஒரு இடம் ரோஹிணி நட்சத்திரம்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் நம்ம ஆங்கில புத்தாண்டு வர்றதுனால அனைத்து உலக மக்களுக்கும் எத்தகைய சிறப்பான பலர்கள் எத்தகைய பாதக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம் ஆங்கில புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏன்னா அரசியலில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளவுகள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்க போதுன்னு சொல்லலாம் பல கட்சிகள் சிதறி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் ஆட்சி அமைத்துள்ள கட்சி மீண்டும் ஆட்சி அமைவதற்கான ஒரு சாத்திய கூறாகவும் இந்த ஆங்கில புத்தாண்டு இருக்க போதுன்னு சொல்லலாம் அதற்காக அவர்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பொருளாதாரம் மிக சிறந்த வாய்ப்பை அனைவருக்கும் அளிக்கும் சொல்லலாம் உலக பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உலக பொருளாதார போர் மிகப்பெரிய அளவில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு உலக போர் தொடங்குவதற்கான உத்தைகள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு இது மிக உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையப்போகிறது மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விலை ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது எண்ணெய்னாலே நீங்கள் கச்சா எண்ணெய் எடுத்துக்கலாம் அதை எடுத்தீங்கனாலே டாப் லெவலில் போக போகுது அதனால தங்கம் வெள்ளி மிக உயர்ந்த இடத்தை அடைய போகுதுன்னு சொல்லலாம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம் இதனால இந்தியாவில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல நாட்டிலிருந்து பல பேர் முதலீடுகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்தியா அவங்களுக்கு சொல்லலாம் இதனால் இந்தியாவோட பொருளாதாரம் முன்னேற்றம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் பொருளாதார ஈர்ப்புக்காக பல்வேறு சலுகைகளை அரசாங்கமும் தனியார் நிறுவனமும் வழங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வான்வழி சரி வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கும் வான்வழி போர் வான்வழியான விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திகழப் போகிறது கடல் சார்ந்த போர்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு வருட காலத்துல நிறைய ரயில் சம்பந்தப்பட்ட விபத்துகள் கனரக வாகனங்கள் மலை பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் உருண்டு விழும் பாருங்கள் ஸோ அது மாதிரியான விபத்துகள் நிறைய ஏற்படுவத வாய்ப்புகள் உண்டு அழிவுகள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் வழி சொல்லியிருந்தேன் கடல் வழியிலையும் போர்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கடல் சார்ந்த உணவுகள் மூலமாக புதிய நோய்கள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்குது மறைமுகமான நோய்கள் உருவாகுவதற்கான ஒரு காலகட்டம் சொல்லலாம் அடுத்து பார்த்திங்கன்னா விவசாயம்னு எடுத்துக்கோன்னா பொருளாதாரத்தில் விவசாயம் மிக சிறப்பான ஒரு விளைச்சலை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் விளங்க போகிறது இந்த ஆண்டு முழுவதும் பார்த்திங்கன்னா விவசாயம் நல்லபடியாக இருக்கும் வெயில் மிகவும் கூடிய ஒரு இடமாக இந்தியா இருக்கும் சரிங்களா இந்தியாவில் பார்த்திங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம் மழையின் அளவு சற்று குறைவாக இருக்கும் இதனால் வெயில் காலங்களில் பல்வேறு நோய் உபாதைகளுக்குரிய மக்கள் ஆட்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம் பல்வேறு நிதி நிறுவனங்கள் லாபம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு சலுகைகளை அளிக்கும் இதனால் நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் அந்த சலுகைகள் நம்பி நீங்க சேரும் பொழுது கண்டிப்பாக மோசடிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு வங்கி மோசடி நடப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு மேலும் வங்கி மற்றும் ரியல் எஸ்டேட் துறை சரிங்களா ரியல் எஸ்டேட் துறையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ரியல் எஸ்டேட் போனீங்கன்னா வீழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது இதற்கு அரசாங்கம் அரசாங்கத்தில் சிறிய பிளவுகள் ஏற்படும் சரிங்களா ஆட்சியில் இருக்கிற சிறிய பிளவுகள் ஏற்படும் அது சரி செஞ்சு திருப்பி அவங்களும் ஆட்சியிலையும் இருப்பாங்க தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமது பனிரெண்டு ராசிகளுக்கும் எத்தகைய சிறப்பான சாதக பாதக பலன்களை தரப்பொழுதுன்னு நம்ம பார்ப்போம் வீடியோக்குள்ள போல வாங்க மீன ராசி என்பர்களுக்கு அடியனின் அன்பு வணக்கங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் மீனராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எத்தகைய சாதகமான பலன்களை தரப்போகுது எத்தகைய பாதகமான பலன்களை தரப்போகுதுன்னு பார்த்துக்கலாம் மீன ராசினாலே குரு பகவான் தானுங்க மீன ஆண்டின் தொடக்கத்தில் பார்த்திங்கன்னா குரு பகவான் ராசியின் அதிபதி நாலில் இருக்கிறார் அப்போ அவரோட விஷயங்கள்லாம் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா மீனராசி என்பர்கள் பார்த்தி எப்பவுமே ஒரு குருஸ்தானத்தில் தான் இருப்பாங்க எல்லாேருக்கும் ஏதாவது உதவி செய்யணும் நிறைய தெரியாத சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனப்பக்குவமே அப்படி தான் இருக்கும் பக்குவப்பட்ட ஒரு மனசு யார்னா மீனராசி என்பர்கள்னு சொல்லலாம் ஒரு இரக்கமான மனம் யாருக்குன்னா மீனராசி என்பர்கள் சொல்லலாம் ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா நாளில் போய் உக்காந்துருக்காரு குரு பகவான் அப்போ என்னென்னா வீடு வண்டி வாகனம் குடும்பம் தாயார் இதுதான் அவங்களோட யோசனையே வீடு ஏதாவது ஒரு பண்ணணும் கடன்லேருந்து அதை மூட்டி எடுக்கணும் புதிய வீடு வாங்கணும் வீடை கட்டணும் புது வண்டி வாங்கணும் அம்மாவுக்கு ஏதாவது செய்யணும் இதே தான் அவ வாழ்க்கையில் திங்கிங்லாம் இதே தான் இருக்கும் இந்த காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா வருடத்தின் பிற்பகுதியில் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி குரு பேச்சு ஏற்படும் பொழுது குரு பகவான் கடகத்துக்கு போகிறார் அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் பத்துக்கும் அதிபதியான குரு பகவான் ஐந்துல போய் நிற்கிறாருங்க அப்ப என்ன மனதிற்கு பிடித்த ஒரு தொழில் அமைதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க அவர் என்ன தொழில் செய்யணும்னு நினைக்கிறாரோ அந்த தொழில் அமையும் அது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு தொழிலாகவும் இருக்கலாம் மற்றவர்களுக்கு உதவி செய்வ ஒரு தொழிலாகவும் இருக்கிற வாய்ப்புகள் உண்டு வருடத்தின் பிற்பகுதியில் அத்தகைய சிறப்பான ஒரு விஷயம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிதனா மீனராசி அவர்களுக்கு இருக்கு மீனராசின் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் பத்தில் இருக்கிறார் குடும்பத்தின் மூலமாக தந்தையின் மூலமாக ஒரு விதமான அழுத்த வருமானம் சார்ந்த விஷயம் சில அழுத்தம் படிப்பு சார்ந்த விஷயம் சிறிய அழுத்தம் இருக்கும் ஒரு சின்ன ஒரு ப்ரெஷர் இருக்கும் என்னென்னா ஒரு நாலஞ்சு ஆப்ஷன் இருக்கும் அதில் எது நம்ம முதல்ல எடுத்து பண்ணுறதுன்னா அது ப்ரெஷர் வேறு ஒன்றும் இல்லை எதுவுமே கிடைக்குமான்னு கேட்டால் எல்லாமே கிடைக்கும் அதில் எது எடுத்து முதல்ல பண்ணுறது எது ரெண்டாவது பண்ணுறது அதாவது இப்போ ரெண்டு ஸ்வீட் இருக்குன்னா ஜிலேபியை முதல்ல சாப்பிட்றது லட்டு முதல்ல சாப்பிட்றதா ரெண்டுமே ஸ்வீட் தான் ரெண்டுமே நம்மளுக்கு தான் இருக்கு எதை முதல்ல எடுத்து சாப்பிட போறோம் இந்த ஒரு தயக்கம் இந்த ஒரு பிரஷர் இருக்கும் இது நல்ல பிரஷர் தானே ஒன்றும் பிரச்சனை இல்லையே ஸோ மீனராசி நண்பர்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைப்பதுன்னு சொல்லலாம் மூன்றாம் அதிபதி மீனராசிக்கு மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதியான சுக்கர பகவான் பத்தில் இருக்கிறார் அப்போ மூன்றுக்கு எட்டும் சரிங்களா புதிய முயற்சிகள் அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் மீனராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகளால் சிறிய பிரச்சனைகள் ஏற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு இல்லை மறைமுக வருமானம் இருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு இல்லை தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக மீனராசி அன்பர்கள் வெளியூர் வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு கடல் கலந்து போவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் தொழில் சார்ந்த முயற்சிகள் ஒரு அனுகூலமான சூழ்நிலை ஏற்படுத்தும்னு சொல்லலாம் மீனராசி நான்குக்கும் ஏழுக்கும் அதிபதி புத பகவான் பத்தில் இருக்கிறார் அப்போ நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதி புத பகவான்னா வீடு சார்ந்த விஷயங்கள் மனைவி சார்ந்த விஷயங்கள் கணவன் சார்ந்த விஷயங்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு விதமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் அதனால் இவங்க கூட எப்படி பழகணும் என்னென்ன விஷயங்கள் இவங்களுக்கு செய்வேணும் என்னென்ன கடமைகள் இருக்கு அந்த கடமைகள்லாம் கரெக்டாக செஞ்சு கொடுக்கும் பொழுது இவங்க ஒரு நல்ல ஒரு மனிதரா இந்த காலகட்டத்தில் திகழ்வத வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ஐந்தாம் அதிபதி சந்திர பகவான் சோ மனசு பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா ஒரு சஞ்சல் நிலையில் ஏற்பட்டு இருக்கும் இதற்கு தீர்வு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்யறது மிக சிறப்பான ஒரு தீர்வாக அமையும் அப்படின்னு சொல்லலாங்க சோ குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக தாங்கள் விரும்புவதே அடையக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவான் வழிபாடு சித்தர்கள் வழிபாடு மிக சிறப்பான ஒரு வழிபாடாக மீனராசி அன்பர்கள் திகழப்போதுன்னு சொல்லுவான் ஆறாம் அதிபதியான சூரிய பகவான் பத்தில் இருக்கிறார் அப்போ அரசாங்கம் சார் அந்த தொழில் அமர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அட்லீஸ்ட் ஒரு கான்ட்ராக்ட்லாம் போயிருப்பார் கவர்மெண்ட் கூட ஒரு சிறிய அழுத்தங்கள் வேலையில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் ஆனாருக்கும் பண்ணிடுவார் ஒரு அரசாங்கம் சார்ந்த தொழிலை எடுத்து செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் எட்டாம் அதிபதி சுக்கர பகவான் இருக்கார் இதில் இருக்கிறார் அப்போ மறைமுக வருமானம் கிடைக்கும் சரிங்களா குடும்பத்துல மறைமுகமான வருமானம் கிடைக்கிறது வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம் அது தந்தையாரின் உடல்நிலை மீன ராசி அன்பர்களின் தந்தையாரின் உடலை பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அவரும் பத்தில் இருக்கிறார் ஸோ தந்தையின் உணவு கட்டுப்பாடு தந்தையின் உடல்நிலைக்கு சரியாகனா உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம் ரொம்ப சூடான பொருளாக சாப்பிடக்கூடாது சரிங்களா ஸோ அந்த விஷயம்லாம் கொஞ்சம் பார்த்துட்டாருன்னா அவரோட போன் இஷ்யூஸ் எதனா இருந்துச்சுன்னா அதெல்லாம் கூட செக் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது தாயாரின் உடல்நிலையும் சிறிய ஒரு அழுத்தம் அவங்களுக்கும் சின்ன ஒரு மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வாய்ப்புகள் உண்டு பெரிய பிரச்சனைகள்லாம் எல்லாமே சால்வ் ஆகிடும் ஏன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த குருப்பெயர்ச்சியில் அவங்களுக்கு எல்லாமே சக்ஸஸான வாய்ப்புகள் கிடைக்கிறது வாய்ப்புகள் உண்டு பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டில் ராகு பகவான் இருக்கிறார் அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டெலாம் பெருசாக பண்ணணும்னு நினைப்பாரு இடம் பெரிய இடமா வாங்கணும் பெரிய காராக வாங்கணும் சரிங்களா சினிமா துறையில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைனா சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் அப்படின்னு நினச்சிட்டு பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணணும்னு நினைப்பாரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பதினொன்று கூறிய சனிஸ்வர பகவான் ராசியிலே இருக்கிறார் இப்போ லாபங்கள் விரயமாகும் அப்படின்னு சொல்லலாம் லாபங்கள் என்ன ஆகும் விரயம்னா இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறும் செலவாக நினைப்போம் அது ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு ஒரு லாக் பண்ணி போகிற இடத்துல பணத்தில் ஃபியூச்சரில் அது பெரிய ஒரு அமௌண்ட்டாக இருக்குது கையில் வந்து கிடைப்பதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம் ஸோ மீனராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைத்து செல்வவாளங்களிலும் தரக்கூடிய ஒரு மாதமாகவும் தொட்டது துளங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தடைகள் விளங்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திகழப்போதுன்னு சொல்லலாம் இத்தகைய சிறப்புகளை கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு அடியனின் ஒரு முறை வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்